இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தார் கிளை வீதி ஓரமாகத்தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 15 பரப்பு காணிக்க இந்த வீடு அமைந்திருக்குது. இந்த 15 பரப்பு காணியும் இந்த இடைக்கால வீடும் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் முழுமையான வீடியோவையும் இந்த ஒரு காணொளியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க அப்படின்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ் மாவட்டம், வடமாகாணம், இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் இந்த தளத்தில் பதிவேற்றி கிடக்குது. கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட வீடுகள் காணிகள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. ஒருக்கா இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் ஒருக்கா போய் பாருங்கோ. இப்போ விற்பனைக்காக இருக்கிற இந்த 15 பரப்பு காணியும் இந்த இடைக்கால வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்ப்போம். இந்த காணி வீடு பற்றிய முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த காணியும் வீடும் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் தான் இந்த வீடு காணி இருந்து கொண்டிருக்குது. இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பயன்படுத்தக்கூடிய நல்ல நிலையில தான் இருக்குது. சிறிய திருத்த வேலைகள் செய்து பயன்படுத்தக்கூடிய நல்ல நிலையில தான் இந்த வீடு இருக்குது. இந்த வீடை சூழ உள்ள பகுதியில் இருக்கிற இந்த 15 பரப்பு காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், விவசாய நடவடிக்கைகளுக்கு ஏற்ற காணியாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கே தெரிந்திருக்கும், பச்சை பசையில் அப்படின்னு சொல்லி இருக்குது. இந்த காணியையும் வீட்டையும் மொத்தமாக வாங்குறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த காணியை நீங்கள் பிரித்து வாங்கிக்கொள்ள முடியாது. இந்த வீட்டோட 15 பரப்பு காணியை மொத்தமாகத்தான் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கீரிமலை பகுதியில் இந்த வீடு எந்த இடத்துல இந்த காணியும் வீடும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், கீரிமலை ஆலடி சந்தைக்கு அருகில தான் இருக்குது. ஆலடி சந்தையிலிருந்து மாதகலுக்கு போகிற ரோட் பக்கமாக போனோம் அப்படின்னு சொன்னால் 250 மீட்டர் தூரத்தில் தான் தார் வீதி கிளை வீதி ஓரமாகவே இந்த வீடும் காணியும் இருக்குது. இந்த வீடு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த 15 பரப்பு காணிக்கு இருக்கிற இந்த வீட்டினுடைய 4 புறங்களுமே மதில் கிடையாது, சுற்றி வேலி தான் அடைக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடு சாதாரண வீடு தான். 3 அறை ஒரு கோல் கிச்சனோடு இருக்கிற ஒரு சாதாரண வீடு தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு. அடுத்ததாக இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கு இந்த வீட்டுக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்கிற தண்ணிக்குரிய பகுதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதி அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணி வீட்டுக்குரிய விலை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த விலை நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு தான் விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நேரில் போய் பார்த்துட்டு உங்களுடைய விலையை கேட்டுக்கொள்ள முடியும்.
இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணியையும் வீட்டையும் வாங்க விரும்புகிறீங்கன்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவர்களுடைய டெலிஃபோன் நம்பரை இந்த வீடியோவில் நாங்கள் அடுத்ததாக பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த இரண்டு கண்டெக்ட் நம்பரில் ஏதோ ஒரு கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்கன்னா யாழ்ப்பாணம் கீரிமலை பகுதியில் இருக்கிற இந்த 15 பரப்பு காணியையும் இந்த இடைக்கால வீட்டையும் நீங்கள் விலைபேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் நார்மல் கோல் ஊடாகவோ வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுடைய காணிகள் வீடுகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும், விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வாங்க போகிற காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள் ஆவணங்களை, உறுதிகள் தோம்புகள் ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கொடுக்கல் வாங்கலை வங்கிகளுக்கு ஊடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவை நான் இதோட நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.